சுருதியோட அப்பாவும் அம்மாவும் விஜயா வீட்டுக்கு வர்றாங்க. விஜயா வீட்டுக்கு வந்ததும் சுருதியோட சுருதியோட அப்பாவும் அம்மாவும் விஜயா வீட்டுக்கு வர்றாங்க. அதை பார்த்துட்டு விஜயா, என்ன சம்மந்தி திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்கீங்க, தீபாவளி சீர் கொண்டு வர்றதுக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தீபாவளியெல்லாம் முடிஞ்சிருச்சு, அப்புறம் எப்படி சீர் கொண்டு வரும், அதுக்காகலாம் வரல, இது வேறு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சுருதியோட அம்மா சொல்கிறாங்க. சரி உட்காருங்க, உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் உட்காந்து பேசுறதுக்காக வரல, உங்க மூத்த மருமக எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓ, என் மருமகளை கேட்குறீங்களா, ரோஹிணி இங்கே வாமா, சுருதியோட அம்மா அப்பாவும் உன்னை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே ரோஹிணி சுருதியோட அம்மா அப்பாவை பார்த்து ஷாக்காக நின்றுருக்காங்க. வாங்க ஆண்டி அங்கிள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு, என்ன நல்ல மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்கா, உங்கள் மருமக என்கிட்ட பணம் வாங்கியிருக்கா, அதை திருப்பி கேட்டால் கொடுக்க மாட்டேக்கா, அந்த பணத்தை வாங்குறதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சுருதியோட அம்மா சொல்கிறாங்க. உடனே என்னது என் மருமக உங்ககிட்ட பணம் வாங்கியிருக்காளா, என்ன ரோஹிணி இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்ன அப்படி வாங்கியிருந்தாலும் நீ கொடுத்துருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. உடனே ஆமாம், மனோஜுக்கு பணம் தேவைப்பட்டுச்சு ஷோரூம் மெயின் விஷயத்துக்கு, அதனால தான் இவங்ககிட்ட பணம் வாங்க வேண்டியதாயிடுச்சு ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அப்படின்னா நீ திருப்பி கொடுத்துருக்க வேண்டியதானம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சுருதியோட அம்மா அப்பா, இப்போவே எனக்கு பணம் வேணும்ல, நான் வெளியில் போலீஸ் கூட்டு வந்திருக்கேன், அப்படி பணத்தை கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, என்ன ஏமாத்துறீங்கன்னு சொல்லிட்டு உங்கள் மருமகளை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போக வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸை கூப்பிட்டு வந்திருக்காங்க. உடனே விஜய் வந்துட்டு, என்னங்க இதுக்கெல்லாம் போலீஸ் கூட்டு வந்திருக்கீங்க, பணத்தை நாளைக்கு கொடுத்தா போச்சு, இதுக்காக போலீஸோட வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. நானும் எவ்வளோ தடவை தாங்க கேட்க, பணம் வரவே மாட்டேன், அப்புறம் அப்புறம் என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சுருதியோட அம்மா சொல்கிறாங்க. உடனே ரோஹிணி ஷாக்காக நின்றுட்டு இருக்காங்க. இப்போ ஆண்டி என்கிட்ட பணம் இல்லை ஆண்டி, நான் பணம் வரும்போது கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. சுருதியோட அம்மா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க உனக்கு பெரிய ஆர்டர் வேறு கிடச்சிருக்கு, அப்படி இருக்கும்போது நிறையா பணம் வந்திருக்கும்ல அப்படிங்கிறாங்க. இன்னும் அந்த ஆர்டரே நான் முடிச்சு கொடுக்கல ஆண்டி, அப்படி இருக்கும்போது என்கிட்ட எப்படி பணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போவே எனக்கு பணம் வேணும், இல்லைனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் உன்னை கூட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவோட அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ரோஹிணி ஷாக்காக நின்றுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.